அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சீர்மை பதிப்பகத்தின் வெளியீடான ஆசிரியர் நூருத்தீன் அவர்கள் எழுதிய தோழியர் என்ற புத்தகத்தை இந்த தொடரில் வாசிக்க இருக்கிறோம். ஆசிரியர் நூருத்தீன் தாருல் இஸ்லாம் பா தாவூத் ஷா அவர்களின் பேரனும் பன்னூல் ஆசிரியர் என் பி அப்துல் ஜப்பார் அவர்களின் மகனும் ஆவார். இவர் ஒரு பல்சுவை எழுத்தாளர். பற்பல சிறுகதைகளும் கட்டுரைகளும் இஸ்லாமிய வரலாற்று தொடர்களும் எழுதியுள்ளார். தொடர்ந்து எழுதியும் வருகிறார். விகடன், சமரசம் போன்ற பல இதழ்களில் இவரது ஆக்கங்கள் வெளியாகின்றன. எழுபது சஹாபாக்களின் வரலாறு தோழர்கள் என்ற தலைப்பிலும், பதினேழு சஹாபி பெண்மணிகளின் வரலாறு தோழியர் என்ற தலைப்பிலும் டிஜிட்டல் பத்திரிகையில் வெளிவந்தது. அவை தற்போது புத்தகங்களாக வெளிவந்துள்ளன. இதில் தோழியர் புத்தகத்தின் முன்னுரையில் ஆசிரியர் கூறியவற்றை இப்போது பார்ப்போம். பண்டைய அரேபியாவில் பழக்கம் ஒன்றிருந்தது. பெண் குழந்தை பிறந்தால் கொன்று விடுவது. அதையும் சற்று வித்தியாசமாகச் செய்தார்கள். எதற்கு கொன்று புதைக்க வேண்டும் என்று புதைத்து கொன்றார்கள். ஒட்டகப்பால் கிடைத்த அளவிற்கு கள்ளிப்பால் கிடைக்காததால் உயிருடன் சமாதி. பெண் அடிமைகள், காம தேவைகளுக்கான பாவைகள் என்ற அளவில் அவர்களுக்கு பெண்கள் தேவைப்பட்டார்களே தவிர அவர்களும் சக மனித பிறவிகள் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருந்ததாக தெரியவில்லை. அதனால் அவர்களுக்கு பெண் குழந்தை என்பது அவமானமாகி பெண் சிசு கொலை இயல்பாகி இருந்தது. இப்படியான அவர்களுடைய நாகரிக சூழலில் இஸ்லாம் மீளெழுச்சியுற்ற போது ஏகத்துவ வெளிச்சம் பரவி அது அப்படியே அவர்களுடைய அத்தனை அஞ்ஞான பழக்க வழக்கங்களையும் புதைத்து மூடி முற்றிலும் வித்தியாசமான பிற்காலம் அத்தனைக்கும் முன்னுதாரணமான ஒரு சமூகத்தை வளர்த்தெடுத்தது. உருவானார்கள் தோழர்கள், கூடவே தோழியர் ரலியல்லாஹு அன்ஹும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பிணைந்து பயின்ற ஆண்கள் தோழர்களாகவும், அத்தோழர்களின் அன்னையர், மனைவியர், மகள்கள், சகோதரிகள் தோழியராகவும் பரிணமித்தனர். நபி அவர்களிடம் குரானையும் வழிமுறைகளையும் அள்ளி பருகி உத்தமர்களான ஒரு புதிய தலைமுறை உருவாகி உயர்ந்து நின்றது. மனிதனுக்கு என்றும் முன்னுதாரணம் தேவையாக இருக்கிறது. ஆணோ பெண்ணோ அது பொது விதி. அதை எங்கு தேடுவது? பெரிய மெனக்கடல் தேவையில்லை. முதல் தலைமுறையினரான அவர்களுடைய வாழ்க்கையை எட்டி பார்த்து நிதானமாக வாசித்தாலே போதும், கிடைத்துவிடும். ஈருலகிற்கும் வெற்றி தரவல்ல முன்னுதாரணங்கள் அவர்கள். நாகரீக வளர்ச்சியில் பெரிதும் முன்னேற்றம் அடைந்து விட்டதாக பூரித்து நிற்கும் இன்றைய நவீன உலகு அந்த பண்டைய அரேபியாவின் அஞ்ஞானத்திற்கு பெரிதும் மாற்றமில்லாத நவீன வடிவம்தான் என்பது நமது போலி வாழ்க்கையின் முகத்திரையை சற்று நீக்கி பார்த்தாலே தெரிந்துவிடும்.
ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னும் பெண் இருக்கிறாள் என்பது சம்பிரதாயமான பழமொழியாக இருக்கலாம். ஆனால் மெய்யுடன் ஒத்துப்போகும் சரியான மொழி அது. பெண்களின்றி குடும்பம் இல்லை, குடும்பமின்றி சமூகம் இல்லை என்பதே யதார்த்தம். இதை உணர வேண்டுமெனில் மேற்குலக நாகரிகம் இன்று எட்டியுள்ள நிலையை சற்று கவனமுடன் பார்த்தாலே போதும். இந்த சூழலில் இறை நியதிக்கு காற்புள்ளி அரை புள்ளி கூட ஒத்துப்போகாத அந்த நாகரிகம்தான் மேன்மையின் உச்சம் என்ற மாயையை நம்பும் இன்றைய நவநாகரிக பெண்களுக்கு தோழியர் ஒரு வரலாற்று பாடம். ஏனெனில் இத்தோழியரிடம் பயில, அறிய, நடைமுறைப்படுத்த நிறைய சங்கதிகள் அடங்கியுள்ளன. இங்கு ஒன்றை குறிப்பிடுவது அவசியம். இந்நூல் அந்த முதல் தலைப்பு தலைமுறை பெண்களின் வரலாற்று தொகுப்புதானே தவிர முஸ்லிம் பெண்களுக்கான சட்ட நூல் அன்று. இறைவனின் நியதிக்கு அந்நியமாகிக் கொண்டே வரும் நமது வாழ்க்கையை அவர்களுடைய வாழ்க்கையுடன் ஒப்பிட்டு பார்த்து சரி செய்து கொள்ள வாய்ப்பளிக்கும் ஒரு முயற்சிதான் இந்நூல்.